Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரில் ஃபிஷ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க, ரெண்டு பீஸ் தேங்காய் சேர்த்துக்கோங்க, ஒரு மிளகாய், ரெண்டு வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பேஸ்ட் எடுத்து நம்ம ஃபிஷ் ஃப்ரைக்கு யூஸ் பண்ண போகிறோம். இது கொத்தமல்லி பேஸ்ட், இது கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ மீனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். மீன் நம்ம கிரில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மீனை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி கிரில் பண்ணிக்கலாம். இப்போ ஃபிஷ்ஷை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த ஃபிஷ்ஷை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிரில் பண்ண போகிறோம். இப்போ ஃபிஷ்ஷை நல்லா கழுவி வச்சு இதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஸ்கின்னில் எல்லா இடத்துலையுமே நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் பழைய மீனாக இருக்குது. புது மீனாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சட்னி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது சாம்பார் பொடி, எல்லா பொடியும் மிக்ஸ் ஆனது சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி அரைச்சதை ரெண்டு பேஸ்ட்டு, அதாவது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடியிலே நமக்கு வத்தல் பொடி, சீரகப்பொடி, மிளகு பொடி எல்லாமே அடங்கிரும், மல்லிப்பொடி எல்லாமே. அதனால் அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி இல்லை அப்படின்னாக்கி நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா பொடியுமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம், சீரகப்பொடி, மல்லிப்பொடி எல்லாமே. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆக்கியாச்சு. இப்போ இதை மீனை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ண எல்லாத்துலேயும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷில் எல்லாத்துலேயுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா கிரேவியை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கிரேவி எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா காய வைக்கணும், கொஞ்சம் வெயிலில். ஆனால் மீனை காய வைக்கப்ப நம்ம பக்கத்துலேயே இருக்கணும், காக்கா எதுவும் தூக்கிடக்கூடாது. நல்லா ஃபிஷ்ஷில் அந்த மிளகு பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, கொத்தமல்லி எல்லாத்தையும் நம்ம சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் வச்சு எடுக்கணும். வெயிலில் வச்சு எடுத்துட்டு அடுத்து இப்போ நம்ம கிரில் பண்ண போகிறோம். அடுப்பில் தான் கிரில் பண்ண போகிறோம், விறகடுப்பில். அதனால் இன்றைக்கி ஒரு வாழை இலையை எடுத்து அது மேலே ஃபிஷ் எல்லாமே எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி எடுத்துக்கோங்க. நம்ம கிரில் பேனில் இந்த வாழை இலையை சுற்றி தான் வைக்கணும். டேரெக்டாக அப்படியே வச்சோம் அப்படின்னா கிரில் பேனில் இந்த ஃபிஷ் எல்லாமே ஒட்டிக்கிடும். அது போக புகை ஸ்மெல்லும் நமக்கு அதிகமாக வரும். டேரெக்டாக ஃபிஷ்ஷை அப்படியே வச்சனாலும் விறகடுப்பில் இருக்கிற ஸ்மெல் வரும். அதனால் நம்ம அப்படியே வைக்க வேண்டாம்.
வாழை இலை தளிர் இலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்றாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபாயில் பேப்பர் இருந்தாலும் நம்ம அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம வாழை இலையை தான் வச்சு செய்ய போகிறோம். ஃபிஷ்ஷை நம்ம ரெண்டு டைமாக வச்சு சுட்டு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாழை இலையை வச்சு அதுக்கு மேலே மூடிட்டு அதுக்கு மேலே இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கிரில் பேன் வச்சுக்கலாம். இப்போ கிரில் பேன் ஃபஸ்ட்டு வைங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை, அதுக்கப்புறம் மடித்து வச்ச அந்த ஃபிஷ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம். கிரில் பேனில் ஒரு வாழை இலை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஃபிஷ்ஷை நம்ம ஃபோல்டு பண்ணி வச்ச வாழை இலையை வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். விறகடுப்பில் தான் கிரில் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இந்த அடுப்பில் நம்ம விறகு வச்சு இன்றைக்கி நம்ம கிரில் ஃபிஷ் பண்ண போகிறோம். விறகடுப்பு இதில் செஞ்சோம்னா நமக்கு சீக்கிரமே நமக்கு வெந்துடும். நமக்கு கேஸ் செலவும் மிச்சம், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கேஸ் அடுப்பில் ரொம்ப நேரம் ஆகும். அந்த டேஸ்ட் நமக்கு விறகடுப்பில் செஞ்ச டேஸ்ட் கிடைக்காது. இப்போ கிரில் பேன் அந்த கைப்பிடி வந்து நமக்கு தீ பிடிச்சிடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் உட்டனில் இருக்குது. நீங்கள் ஸ்டீலில் இருந்துச்சு அப்படின்னா கவனமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் உட்டன் கிரில் தான் கைப்பிடி. அதனால் தீ பக்கம் வைக்காமல் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சுக்கோங்க. ஏன்னா விறகோட சேர்ந்து அதுவும் தீ பிடிச்சிரும். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு சைடு வாழை இலை ஃபுல்லாக கருகிடுச்சு. தீ அதிகமாக வச்சுக்கணும் நம்ம, அப்போ தான் ஃபிஷ்ஷு நல்லா வேகும். விறகுலேருந்து புகை வருது. இப்போ விறகடுப்பு நம்ம யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, ரொம்ப அதிகமாக எல்லாருமே கேஸுக்கு மாறிட்டோம். விறகடுப்பில் கிரில் வச்சு செஞ்சோம்னா இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ ஒரு சைடு அந்த வாழை இலை எல்லாமே நல்லா கருகிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம அடுத்து திருப்பி மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே நல்லா வெந்துடுச்சு ஃபிஷ்ஷு. மேலே உள்ள பக்கம் மட்டும்தான் கருகாமல் இருக்குது. இப்போ அதுக்கு நம்ம இன்னொரு வாழை இலையை இது மேல்புறமாக வச்சு அதை அப்படியே ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபிஷ்ஷு கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இதை அப்படியே மாற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகண்டி இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ ஃபிஷ்ஷு நல்லா வெந்துடுச்சு. தீ நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் நம்ம இப்போ உடனே மாற்றிட்டோம் அப்படின்னா இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துடும். பாருங்கள், உள்ளே ஃபிஷ்ஷு நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இன்னொரு இலையை அது மேலே வச்சு நம்ம அப்படியே மாற்ற போகிறோம். சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் கவனமாக, இல்லைன்னா ஒரு துணியினாலும் வச்சு நம்ம மாற்றி வச்சுக்கலாம்.
இதை இப்படியே அப்படியே மாற்றிட்டு கிரில் மேலே அப்படியே வச்சுக்கலாம். சுற்றும், அதனால் கவனமாக செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு சைடு வாழை இலை எல்லாமே பாருங்கள், வச்சது எல்லாமே கருகிடுச்சு. அதுக்கு தான் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு வாழை இலை வைக்கோம். உங்களுக்கு இன்னும் ரெண்டு வாழை இலை இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எத்தனை இலையினாலும் வச்சு நீங்கள் நல்லா கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். தீ நல்லா எரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு வாழைனாலும் வச்சுக்கலாம். இப்போ எனக்கு இதுவே போதும். ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு, இன்னொரு சைடுமும் வாழை இலை எல்லாமே நல்லா தீ பிடிச்சி எரிஞ்சு நல்லா கிரில் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இன்னும் டூ டைம் வைக்கணும். ஒன் டைம் நம்ம fish fry ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு வாட்டி இதே மாதிரி கிரில்லில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இது பூண்டு தணலில் நம்ம வேக வச்சு சாப்பிட்றது. பூண்டு ரொம்ப நல்லது. முன்னாடிலாம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் தணலில் வேக வச்சு நம்ம பூண்டெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனால் சரி தணல் இருக்கிறதுனால பூண்டு சுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் சுட்டு எடுத்தாச்சு. பூண்டு ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி ஒரு நாலு அஞ்சு பீஸாவது பூண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல ரொம்ப வாயு பிரச்சனை இருக்காது. அல்சர் இருக்கிறவங்க பூண்டுலாம் சாப்பிடக்கூடாது. மற்றவங்க எல்லாருமே தாராளமாக நம்ம சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கும் நம்ம இந்த மாதிரி சுட்டு கொடுக்கலாம். பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃபிஷ் இருக்குது, அதை இன்னொரு டூ டைம் வச்சு எடுத்துக்கலாம். மொத்தம் எட்டு பத்து பீஸ் இருந்துச்சு. முதல்ல நாலு பீஸ் மட்டும் தான் வச்சுருக்கோம். மீதி இருக்கிற ஃபிஷ்ஷையும் இதே மாதிரி வேக வச்சு டூ டைம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபிஷ் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அதை ப்ளேஸ் பண்ணிடலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஃபிஷ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ்ஷுக்கு நம்ம என்னெல்லாம் வைக்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க ர ரவுண்ட் ஷேப்பில். கொத்தமல்லி இலை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கிரில் பண்ணியிருக்கிற ஃபிஷ் கிரில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ரெடி பண்ண.
கிரில் ஃபிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. ஃபிஷ் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் நல்லா வேகணும்னா நீங்கள் கூடுதல் நேரம் வச்சுக்கலாம். இப்போ இதில் மேலே இருக்கிற கருப்பு கலரில் இருக்க அந்த லீஃப் எல்லாமே வாழை இலையில் இருக்கிற எல்லாமே தனித்தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஃபிஷ் மேலே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அது உ உதுத்து விட்டாலே அந்த வாழை இலையில உள்ளது எல்லாமே வெளியில் வந்துடும். பாருங்கள், ஃபிஷ் நல்லா கிரில்லாக இருக்குது, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. அந்த லீஃப்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துருங்க. வாழை இலையில் இருக்கிற லீஃப் எல்லாமே தனித்தனியாக எடுத்துருங்க. ஃபிஷ்ஷு நல்லா கிரில் ஆகிடுச்சு.
இது எல்லாமே ஃபஸ்ட் டைம் வேக வச்சு எடுத்தது. ஃபஸ்ட்டு எல்லாமே வால் பீஸ் எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்தோம். நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்ப ஹெட்டு மீதி இருக்கிற அந்த இடுப்பு பகுதி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்தது. இப்போ ஃபிஷ்ஷு நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு லெமன் வச்சுக்கணும். ஃபிஷ்ஷு கூட நம்ம எந்த கிரில் சிக்கன் ரெடி பண்ணாலும் வெங்காயம் கண்டிப்பாக இருக்கணும், லெமனும் இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிக்கனாக இருந்தாலும் சரி ஃபிஷ்ஷாக இருந்தாலும் சரி நமக்கு எப்போவுமே கிரில் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லுக்கு மேலே நம்ம லெமன் யூஸ் பண்ணாக்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமனில் இருக்கிற புளிப்பும் இதில் இருக்கிற ஸ்பைசஸும் சேர்ந்து நமக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாமே தலைப்பகுதி, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வந்திருக்கும். தலைப்பகுதியில் ரொம்ப சதை இருக்காது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். குக்கும்பர் வச்சாச்சு, அதாவது வெள்ளரிக்காய் வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இந்த ஃபிஷ்ஷு கூட இது எல்லாமே நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது லெமன். கடைசியில் லெமனை நம்ம ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெள்ளரிக்காவை எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுத்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். கிரில் ஃபிஷ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து வச்சுக்கோங்க. வெங்காயமும் வச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு லெமன் ஃபுல்லாகவே ஸ்க்வீஸ் பண்ணி விடணும். லெமனை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு, இல்லைன்னா நீங்கள் ஜூஸ் மட்டுமே அப்படியே நீங்கள் எடுத்து ஊற்றிக்கலாம். மல்லி இலையும் நம்ம போட்டாச்சு, மல்லி இலையையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம லெமனை ஸ்க்வீஸ் பண்ணிக்கலாம். லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. சால்ட்டு தேவைப்படாது, ஏற்கனவே ஃபிஷ்ஷுக்கு நம்ம போடுறப்பவே நல்லா தான் போட்டிருப்போம், அதனால் சால்ட்டு தேவையில்லை. நீங்கள் சால்ட்டு போடலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட் போட்டு சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நமக்கு கிரில் ஃபிஷ் ரொம்ப ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி வாழை இலையை வச்சு கிரில் ஃபிஷ் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான கிரில் ஃபிஷ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.